நடிகரும் இயக்குனருமான ராமராஜன் அவர்கள் தனது ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள் ஒன்றை பதிவிட்டு உள்ளார். அந்த பதிவில், என் உயிரினும் மேலான அன்பு ரசிகர் மன்ற உடன்பிறப்புகளுக்கு உங்கள் அன்பன் ராமராஜன் எழுதுவது, வருகின்ற அக்டோபர் எட்டாம் தேதி எனது பிறந்தநாள் வருவதை ஒட்டி நேரில் சந்தித்து வாழ்த்து கூற தாங்கள் அனுமதி கேட்டு வருவதை நான் அறிவேன். அடுத்தடுத்த படங்கள் தொடங்குவதற்கான ஆயத்த வேலைகளில் ஈடுபட்டு வருவதால் தங்கள் அனைவரையும் சந்திக்க இயலாத சூழலில் இருப்பதால் மன்றத்து கண்மணிகள் அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் ஒன்றிணைந்து தங்கள் அருகாமையில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் முதியோர் இல்லங்களுக்கும் சென்று அவர்களுக்கு ஒரு நேர உணவோ அல்லது அத்தியாவசிய பொருட்களோ கொடுத்து அவர்களின் மனம் மகிழும்படி செய்தீர்கள் என்றால் அதுவே நீங்கள் எனக்கு தரும் பிறந்தநாள் பரிசாகும். ஒவ்வொரு ஊரில் இருந்தும் நீங்கள் சென்னைக்கு வர ஆகும் மொத்த செலவில் பாதியை நீங்கள் இதுபோன்ற பயனுள்ள வகையில் செலவு செய்து நற்காரியங்கள் செய்யும் பட்சத்தில் உங்கள் மீதான பிரியம் இன்னும் எனக்கு இரட்டிப்பு ஆகும் என்பதை இதன் மூலம் தெரிவிப்பதோடு, அத்தகைய போட்டோ வீடியோ காட்சிகளை எனது உதவியாளரும் தென்னிந்திய ராமராஜன் தலைமை ரசிகர் மன்ற நிர்வாகியுமான நாகராஜன் அவர்களின் அலைபேசி எண்ணிற்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நிலையில்லாத கோடி பணம் போகும் வரும், நிலையான உங்கள் அன்பே நான் பெற்ற வரம். குடும்பம் தொழிலில் பற்றுதலோடு விளங்கி பண்பாடு கலாச்சாரம் எந்நாளும் காத்து மது புகையிலை பழக்கம் விடுத்து சிறந்த மனிதராய் நீங்கள் வாழ்வது எனக்கு பெருமை. இவ்வாறு நடிகர் ராமராஜன் அவர்கள் பதிவிட்டு உள்ளார். இந்த தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.